திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவருக்கு அரோகரா, கருணை கடலே கந்தா போற்றி.
முருகனின் அறுபடை வீடுகள்ல இரண்டாவது படை வீடா இருக்கிறது தான் திருச்செந்தூர் முருகன் கோவில். முருகனுடைய அவதாரமே அசுரர்களை சம்ஹாரம் செய்யறது தான். திருச்செந்தூர்ல தான் அந்த அவதார நோக்கம் அவங்களுக்கு பூர்த்தியாயிருக்கு. அப்பேற்பட்ட திருச்செந்தூர் போறது எல்லாருக்குமே பெரிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். நாங்களும் திருச்செந்தூர் போயிருந்தோம். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வருடத்துல தை 1ஆம் தேதி இரவு 10:15 மணிக்கு நாங்கள் காரைக்குடியிலேருந்து புறப்பட்டோம். காரைக்குடியிலேருந்து 12 மணிக்கு நம்ம மதுரை போயாச்சு. மதுரையில் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். ஏன்னா பொங்கல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாத யாத்திரை போகிறவங்களும் நிறைய பேர், அது போல் விரதம் இருந்து கோவிலுக்கு வர்றவங்களும் நிறைய பேர். ஸோ எங்களுக்கு வந்து பஸ்ஸு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12:15க்கு நாங்கள் போனோம். 1:30 மணி வரைக்கும் நாங்கள் அங்கே நின்னோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு எங்களை போல் நிறைய பக்தர்கள் இங்கே காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக பஸ்ஸும் வந்துருச்சு. காலையில் 5:15 மணிக்கு நம்ம திருச்செந்தூரில் போய் பஸ் ஸ்டாண்டில் இறங்கினோம். பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா டீ கடை எல்லாரும் அந்த நேரத்தில் குளிர் நேரம், நல்லா மழை தூறல் வேறு நாங்கள் போயிருந்த நேரம். ஸோ நாங்களும் டீ குடிக்கிறதுக்காக கடையில் போய் நின்னோம். நிறைய ஆட்டோக்களும் அங்கே இருக்குது. பஸ்ஸுமே வந்து டவுன் பஸ்ஸுமே இங்கே வருது. தெரியாத மக்கள் புதுசாக போகிறீங்க அப்படின்னா இது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம 10:15 மணிக்கு காரைக்குடியில் பஸ் ஏறுறோம். காலையில் 5:15 மணி ஆயிடுது நம்ம திருச்செந்தூர் போகிறதுக்கு. நாங்களும் சூடாகவே டீயை குடிச்சிட்டு அடுத்து டவுன் பஸ்க்காக வெயிட் பண்ணோம். ஆட்டோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலேருந்து 120 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் பஸ் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கெல்லாம் ஃப்ரீ பஸ் தான், ஜென்ஸுக்கு மட்டும்தான் டிக்கெட்டு. நாங்களும் பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. கிட்டத்தட்ட நாங்கள் கோவிலுக்கிட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:30 5:45 அந்த டயத்துக்குலாம் நாங்கள் கோவிலை ரீச் பண்ணிட்டோம். அங்கே திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா ஒரு மலை மாதிரி ஒரு ஏற்றம். அந்த ஏற்றத்தில் நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே ஹோட்டல்ஸு, ரூம்ஸு நிறைய அவைலபிள் இருக்குது. பட் நம்ம வந்து டேரெக்டாகவே கடலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். மழை தூறல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் நைட்டு போய் ஸ்டே பண்ணியிருந்தவங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் போகும்போதே அவங்கெல்லாம் சாமி தரிசனம் முடிச்சு வெளியேறிட்டாங்க. இப்போ எங்களை நோக்கி வெளியில் வர்றவங்க ஃபுல்லாக சாமி தரிசனம் முடிச்சு அவங்க வெளியேறிட்டாங்க. நைட்டு ஸ்டே பண்ணவங்க விடிய காலத்தில் காலையில் இப்போ வந்து கடற்கரையில் குளிச்சுட்டு வந்து துணியெல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் போகிறது சரியான கூட்டம். நாங்களும் கடலுக்கு போயாச்சு. பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் குளிராக இருக்குது, மழையாக இருக்குது, எப்படிடா குளிக்கிறது அப்படின்னு சொட்டர்லாம் போட்டுட்டு போனேன்னா அங்கே போய் பார்த்தா கடலில் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. கோவில் பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரையிலேருந்து கோவிலை பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக மின் விளக்குகளோட அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அவ்வளோ கூட்டம் அந்த கடற்கரையில், அந்த பனிலையும் மழையிலையும் காலையில் 6 மணிக்கு அவ்வளோ ஒரு கூட்டம். மக்கள் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்கள கூட நம்மெல்லாம் வந்து தடமன் பிடிக்கும் அது இதுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் முருகன் கோவிலை பொறுத்தளவு, அதுவும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் உள்ள கடற்கரையை பொறுத்தளவு குழந்தைகள் ஃபுல்லாக விளையாண்டு குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க, எந்த ஒரு பயமும் இல்லாமல். நாங்களுமே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாழிக்கிணறு போய் குளிச்சுட்டு சீக்கிரமாக தரிசனம் முடிச்சிடலான்னு பார்த்தோம். பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விளையாண்டுக்கிட்டு எந்திரிக்கவே மாட்டேன்ட்டாங்க. கிட்டத்தட்ட 8 மணி வரைக்கும் கடல்ல ஆட்டம், சரியான தண்ணி. ஆனால் அந்த கூலிங் யாருக்குமே தெரியல. அந்த அளவுக்கு முருகனுடைய அருள்னு தான் நான் சொல்லணும். அவ்வளோ பேரும் குளிச்சுட்டு நாங்கள் நாழிக்கிணறுக்கு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் அங்கே வந்து வெயிட் பண்ணோம். ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. மழை வேற இருந்துக்கிட்டே இருந்ததுனால ரொம்ப சீக்கிரமாகவே நம்மளால அணுக முடியல. அதனால 3 மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணி தான் நாழிக்கிணறுல போய் நம்ம குளிச்சுட்டு நாழிக்கிணறுல இருந்து அதுக்கப்புறம் நம்ம உடை மாற்றி சாமி தரிசனம் பண்ண வரும்போது பார்த்தீங்கன்னா, பொது தரிசனம்னு ஒன்று இருக்குது, சிறப்பு தரிசனம்னு ஒன்று இருக்குது. சிறப்பு தரிசனத்துக்கு ஒரு நபருக்கு 100 ரூபா கட்டணம் இங்கே வசூல் பண்ணுறாங்க. பொது தரிசனம் அப்படிங்கிறதுக்கு கட்டணம்லாம் எதுவும் கிடையாது. கிட்டத்தட்ட சிறப்பு தரிசனம் அப்படிங்கிறதே நாங்கள் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் அளவுக்கு சுற்றி இருப்போம்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுவும் 3 மணி நேரம் எங்களுக்கு ஆச்சு. கிட்டத்தட்ட நாங்கள் 8 மணிக்கு நாழிக்கிணறுல வந்து வெயிட் பண்ணி 12:30 மணி இருக்கும் நாங்கள் நாழிக்கிணறுல குளிக்கும்போது. அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போய் சாமியை தரிசனம் பண்ணும்போது 2:30 மணி நாங்கள் சாமி தரிசனம் பண்ணையில. பொது வழியாக இருக்கட்டும், சிறப்பு தரிசனமாக இருக்கட்டும், ரெண்டுக்குமே வந்து நிறைய மக்கள் கூட்டம், நிறைய பாத யாத்திரை பயணிகள் நிறைய பேர். உண்மையிலேயே திருச்செந்தூர் போகிறதுங்கிறது ஆண்டவன் நம்மளை அழைக்கணும். அப்படின்னா தான் நம்மளால அங்கே போக முடியுங்கிறத நாங்கள் போன பிறகு தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அங்கே வர்றவங்கெல்லாம் சாதாரணமாக வந்துடல, எவ்வளோ விஷயங்களை கடந்து தான் வந்திருக்காங்க. நாங்கள் வந்து பஸ் ஏறுற வரைக்குமே நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தோம். எப்படி போயிடலாமா, முருகன் நம்மளை அழைச்சிருவாரா அப்படிங்கிற ஒரு மன சஞ்சலம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. எங்களையும் முருகன் அழைச்சிட்டாரு. நாங்களுமே வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம். அங்கே போன பிறகு தான் தெரிஞ்சிச்சு திருச்செந்தூர் முருகனை எவ்வளவு பேர் வந்து கால்நடையாகவும் பஸ்ஸுலையும் குழந்தைகளையும் எவ்வளவு பேர் வேண்டுதலோட வந்து வேண்டிக்கிறாங்க அப்படின்னு. முடி இறக்குற இடம் தனியாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உடைமாற்றும் இடம்னு தனியாக இருக்குது. நம்ம வந்து நாழிக்கிணறுல குளிச்சுட்டு மறுபடியும் நம்ம குளிச்சுக்கிறதுக்கும் தண்ணியெல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியவர்களுக்கும் தனியாக டோக்கன் கொடுத்து சாப்பாட்டு இடமும், மற்ற மக்களுக்கு தனியாக எனி டைமும் சாப்பாடும் இங்கே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு விஷயம் மட்டும் நம்ம சொல்லணும். ஒரு நாளைக்கு 1,00,000 பேர் குவியிற ஒரு கோவில் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த 1,00,000 பேரையும் எல்லாரையும் சரிவர அவங்களால நடத்திட முடியுமான்னா அது முடியாத காரியம். இவ்வளவு கூட்டத்திலையும் மக்கள் வந்து கடல்ல குளிச்சு, அதுக்கப்புறம் நாழிக்கிணறுல குளிச்சு, அவங்க உடை மாத்துற இடமும் சரி, அவங்க யூஸ் பண்ற திங்ஸுகளும் சரி, பிளாஸ்டிக் கவர்ஸு எல்லாமே வந்து அவங்களாவே சேவ் பண்ணணும். ஆனா நிறைய தூய்மை பணியாளர்கள் எதுவுமே சொல்லாம ரொம்ப மன திருப்தியோட அவங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாரையுமே எதையுமே சொல்றதில்ல. அவங்க என்ன குப்பை போட்டிருந்தாலும் அவங்க வந்து தூய்மை பணியாளர்கள் வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. அவ்வளோ ஒரு சிறப்பான தரிசனம். நம்ம சிறப்பு தரிசனத்துல போனாலும் பொது தரிசனத்துல போனாலும் கடவுளை பார்க்கறது, முருகனை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு தரிசனமா அங்கே நம்மளுக்கு அமைஞ்சிருந்துச்சு. நாங்களும் கும்பிட்டுட்டு வெளியில எல்லாம் வந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் இந்த சைடு வந்து பார்த்தா மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியோருக்கும் தனியா ஒரு லைனும் வச்சிருக்காங்க. பொது தரிசனத்திலையும் சரி, சிறப்பு தரிசனத்திலையும் சரி, அவங்க வந்து ஆதார் கார்டு 60 வயசு நிரம்பி இருக்கிறவங்க அப்படின்னு ஆதார் கார்டு கொண்டு வந்து சான்றிதழ் கொடுத்தா அவங்கள ரொம்ப சீக்கிரமாவே உள்ள விடுறதுக்கு தனியா ஒரு தரிசன அமைப்பும் அங்கே உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத நாங்கள் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டோம். காவல்துறையுமே பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு காவல்துறை அமைப்பே அங்கே அமைச்சிருக்காங்க. மக்கள் எந்தவித சண்டையுமே இல்லை, எந்த கோபமும் இல்லாமல் அவ்வளோ பேரும் அவ்வளோ நேரம் லைனில் நின்று ஒருத்தர ஒருத்தர் ரொம்ப அனுசரித்து அந்த கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலில் நம்ம உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வேப்ப மரத்தில் மயில் 2 பேர் இங்கே உட்காந்துருக்காங்க. அந்த முருகனுக்கான வாகனம் மயில் வாகனம். அவங்களும் அங்கே தரிசனம் நமக்கு சிறப்பாக கொடுத்தாங்க. குழந்தைகளையும் பெரியவங்களையும் மாற்றுத்திறனாளிகளையும் குழந்தைகளை வச்சிருக்கவங்க, பாலூட்டும் இடம் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக அமைச்சிருக்காங்க. இதுக்கு மேலே இந்த கோவிலில் யாரும் நம்மளுக்கு சரியான முறையில் எதுவுமே நமக்கு நடக்கலை, செய்யலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லாத அளவுக்கு அது இருந்துச்சு. இந்த பக்கம் ஒரு மண்டபமும் இருந்துச்சு. அந்த மண்டபத்துலேயும் மக்கள் வந்து நிறைய பேர் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. குடிநீர் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வச்சுருந்தாங்க. அன்னதான கூடம் தனியாக இருக்குது. அந்த அன்னதான கூடத்தில் அன்னதான உண்டியலும் வச்சுருந்தாங்க. அன்னதானத்துக்கு பணம் எழுதுறவங்களும் எழுதுறதுக்கு முன்னாடியே ஒரு சென்டரும் கம்ப்யூட்டர் வச்சுருக்காங்க. நம்ம 100 ரூபா எழுதுனாலும் வாங்கிட்டு பில் கொடுக்குறாங்க, 50 ரூபா எழுதுனாலும் வாங்கிட்டு பில் கொடுக்குறாங்க. நம்ம வெயிட் பண்ணி சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னா நம்ம வெளியில் வந்து கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியோருக்கும் தனி கவனிப்பு, கோவிலில் தரிசனத்துக்கும் சரி, சாப்பாட்டு இடத்துக்கும் சரி அப்படி தான் இருக்குது. வெளிநாட்டவர் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலத்தவர்களும் நிறைய பேர் அங்கே வந்து சாமி கும்பிட்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் அளவுக்கு நம்ம நடந்து தான் உள்ளே வர்ற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நம்ம லைனில் நின்று தான் உள்ளே வர்றோம். அங்கே சிறப்பாக அவங்க விற்கிற தின்பண்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு ரொம்ப அருமையாக இங்கே விற்கிறாங்க. அது போக சாப்பாடுமே வந்து நம்ம வெளியில் வந்து சாப்பிட்டாலும் வெஜ்ஜு சாப்பாடு தான். கோவிலை சுற்றியுமே வெஜ்ஜு சாப்பாடு தான். ஹோட்டல் ஃபுல்லாகவே நிறைய ஹோட்டல்ஸ் அவைலபிள். அதாவது குழந்தைகளை வச்சுருக்கிறவங்க நைட்டு போய் ஸ்டே பண்ணுறவங்களுக்கும் அங்கே எல்லாமே இருக்குது. புதுசாக போகிறவங்க எதையுமே பற்றி யோசிக்காமல் நம்ம கோவிலுக்கு போகலாம். எல்லா விஷயமும் நம்ம நின்றுக்கிட்டே இருக்கிற இடத்துலையே கொண்டு வந்து விற்பனை. சுண்டலாக இருக்கட்டும், கடலையாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கொண்டு வந்து விற்றுக்கிட்டே தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாலை, அதுக்கப்புறம் அர்ச்சனை, அது போக உள்ளே பார்த்தீங்கன்னா இலை பிரசாதம் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க. மைட்டப்பாவோட சேர்த்து கொடுக்குறாங்க. அது நம்ம உள்ள வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம்.
இந்த வருஷம் பொங்கலுக்கு ஆண்டவர் வந்து எங்களுக்கு தரிசனம் பார்க்கறதுக்கு சிறந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு. இனி வரும் வருடங்கள்லையும் நம்ம போகிறதுக்கு நாங்கள் வேண்டிக்கிட்டு வந்திருக்கோம். கோவிலுடைய திருப்பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த திருப்பணிகள் வேலைகள் முடிஞ்சு எப்போ கும்பாபிஷேகம் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒரு நாளைக்கு 1,00,000 பேரை சந்திக்கிற முருகன் கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு எவ்வளவு பேரை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நார்மலாகவே இங்கே கும்பாபிஷேகம் மாதிரி தான் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால நான் சொல்ல வந்தேன். கடல் பார்த்தீங்கன்னா ஆர்ப்பரிக்கிற அந்த கடல்லையும் காலையிலேருந்து நாங்கள் கிளம்புற வரைக்கும் மக்கள் குளிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க, தரிசனத்துக்கு வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. நாழிக்கிணறுக்கு எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் சரி, தரிசனத்துக்கு எவ்வளவு கூட்டமாக இருந்தாலும் சரி, ஆண்டவனை பார்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த முறை நாங்கள் போயிட்டு வந்தாச்சு. நீங்கள் இனிமேல் போகாதவங்க போனீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நான் சொன்னது ஒரு சிறந்த வாய்ப்பாக அமைஞ்சிருக்கும். பஸ்ஸுலேருந்து நம்ம அங்கே போகிற டிக்கெட்லேருந்து எல்லாமே வந்து நான் உங்களுக்கு ஓரளவு சொல்லியிருப்பேன். நீங்களும் போய் தரிசனம் பார்த்துட்டு வாங்க. வரும் வருடங்களில் நாங்களும் போகிறதுக்கு ஆண்டவர் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நாங்களும் போயிட்டு வர்றோம். கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோயில் போயிட்டு கடலில் நீராடி நாழிக்கிணறுல குளித்து இறைவனுடைய அருளை பெற்று நாங்களும் வெளியில் வந்தாச்சு. வெளியில் வரும் வழியில தான் நாங்கள் பார்த்தோம். சிறப்பு தரிசனம் போக பொது தரிசனத்துக்கு உள்ள வழிகள் நாங்கள் அங்கே தான் பார்த்தோம்.
நன்றி.